நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நாளைக்கு பொங்கல் திருநாள், தை திருநாள் இல்லையா? நாளைக்கு தமிழருடைய சிறப்பான பண்டிகை. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. நாளை அப்படிப்பட்ட தை மாதம் தொடங்க போகிறது சார். 14 ஜனவரி 2025 அன்று செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தை மாதம் பிறக்கிறது. உங்களுக்கும் வழி பிறக்கப் போகிறது. அதே சமயத்தில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதை போல் உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே நல்ல வழி பிறக்கப் போகிறது சார். இதை மட்டும் நீங்கள் மறக்கவே கூடாது. இந்த தை திருநாள், தை பொங்கலை முழு மனதோடு கொண்டாடி மகிழ வேண்டும். உள்ள மகிழ உறவினர்களுடன் கூடி அந்த குல தெய்வத்தை வேண்டி சூரிய பகவானை பார்த்து பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாட வேண்டும் சார். அந்த பொங்கல் வைத்து பொங்க வைப்பாங்க இல்லையா? பொங்கல் வைத்து கொண்டாட சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொங்கல் வந்து பொங்கும் சார். அது பொங்கும் பொழுது தெற்கு பக்கமாக பொங்கினால் எதிரிகள், தேவையில்லாத தடைகள் அன்றோடு மொத்தம் விலகுன்னு அர்த்தம். எதிரிகள் விலகுவார்கள், தேவையற்ற தடைகள் எல்லாம் விலகி மகிழ்ச்சி பொங்கும் சார். அப்போ அனைத்து திசைகளிலும் ஒரு சமயம் வந்து பொங்கும். அப்போ ஒரே சமயத்தில் எல்லா திசைகளிலும் சேர்ந்து ஒரே பக்கமாக எல்லா பக்கமாக வழிந்ததுன்னு வைங்க, உங்கள் குடும்பம் அனைவருக்கும் மேன்மையான சிறப்பான பலன்களை அள்ளி வழங்கப் போகிறதுன்னு அர்த்தம். அப்போ இந்த தமிழர் திருநாள் தைப்பொங்கல் வைக்க சிறந்த நேரம் என்ன சார் அப்படின்னு நிறைய நேயர்கள் எனக்கு கால் பண்ணி கேட்டதுனால இன்னைக்கு பாருங்க, நாளைக்கு தான் அந்த தைப்பொங்கல் 14/1/2025 செவ்வாய்க்கிழமை அன்று பிறக்கிறது இல்லையா? அன்னைக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காலையிலேயே எழுந்து குளித்து விட்டு காலையில் விடியற் காலையில் 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ள பொங்கல் வைத்து சூரிய உதயம் அப்பொழுது அந்த சமயத்தில் சூரிய பகவானை பார்த்து நீங்கள் பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு கொண்டாடி மகிழலாம். அப்படி காலையில் வைக்க முடியல சார் அப்படின்னாக்கா, காலையில் எழுந்து குளித்து விட்டு உறவினர்கள் உங்களுடைய எல்லாருமே உற்றார் உறவினர்கள் எல்லாம் குளித்து விட்டு காலை 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ஒரு சுக்கிர ஓரை சார். அந்த சுக்கிர ஓரையில் பொங்கல் வைத்து கொண்டாடினீங்கன்னா, பொங்கல் வைத்து அந்த சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். மனதார அந்த ஆத்மகாரனை வழிபாடு செய்தால் மிகப்பெரிய நல்ல பலன்கள் நிச்சயம் உண்டு சார்.
அப்படி காலையிலேயே என்னால் பண்ண முடியல சார் அப்படின்னாக்கா காலையில் 10:35 மணிக்கு ஆரம்பிங்க பொங்கல் வைக்கிறதுக்கு. ஆரம்பித்து மதியம் 12 மணிக்குள்ள பொங்கல் வைத்து முடித்து விட்டு அந்த பொங்கலை சூரிய பகவானுக்கு 12 மணிக்குள்ளவே நீங்கள் வழிபாடு செஞ்சிடணும். சூரிய பகவானுக்கு படையலிட்டு சிறப்பாக வழிபாடு செய்து அந்த சூரிய பகவானை மனதார ஆத்மார்த்தமாக வணங்கி வழிபாடு செய்தீர்களே என்றால் எல்லா வளங்களையும் பெற்று நலங்களையும் பெற்று மகிழ்ச்சி நிச்சயம் உங்கள் வீட்டில் பொங்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, இந்த நான் சொல்லும் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற வாழ்த்துக்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.